என்ன சரி ஆண்டாளுடைய அமுத தமிழை பார்த்துட்டு இருக்கும் தித்திக்கிற பாசுரங்கள் ஆண்டாளுடைய தமிழை கேட்கணுமா அதை பேசுவதும் அதை அனுபவிப்பதும் அதே ஒரு பெரிய பாக்கியம் அது நமக்கு இன்னைக்கு சங்கரா தொலைக்காட்சி மூலமாக கிடைச்சிருக்கு இன்றைய பாசுரத்துக்கு ஒரு பதினைந்தாவது பாசுரம் எல்லே இளங்கிலேயே என்னும் உறங்குதையோ தொடங்குற பாசுரம் அப்புறம் அவர் சொல்கிற இது கான்வர்சேஷன்ன்றாங்க உரையாடல் உண்மைதான் நீங்கள் அந்த பாசுரத்தை பார்த்தா ஒரு கான்வர்சேஷன் தெரியும் ஆனால் அதுக்கு முன்னால் ஒரு விஷயம் பாவை பாட்டு திருப்பாவைங்கிறது பாவை பாட்டு இந்த பாவை பாட்டுங்கிறது ஒரு லிட்ரரி ஃபார்மேட் பாவை நோன்புங்கிறது வேற பாவை பாட்டுங்கிறது வேற பாவை பாட்டு எப்படி தூது அந்தாதி அப்படின்னு எல்லாம் சொல்கிறோமோ அந்த மாதிரி பாவை பாட்டு பாவாய் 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 அப்படின்னு முடியணும் அந்த பெண்ணிடத்தில் பேசுவதாக உரையாடலாக இருக்கிற ஃபார்மேட்டு தான் பாவை பாட்டு இது என்ன ஆச்சுன்னா பாவை நோன்புன்னு ஒண்ணு இருக்கு அந்த பாவை நோன்புக்கு பாவை பாட்டை கொண்டு போய் ஆண்டாள் நாச்சியார் வைத்தாள் மாணிக்க வாச்சகரும் வைத்தார் இதுல ஒரு கான்வர்சேஷன் அப்படியே பார்க்கலாம் உள்ள இருக்கிறவ ஒண்ணு சொல்றா வெளியில இருக்கிறவ ஒன்னு சொல்றா எல்லே இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ வெளியில் இருப்பவர்கள் உள்ள இருப்பவளை கேட்டார்கள் அவ உடனே சொன்னா சில்லன் அழையின் மின் நீங்க கூப்பிடுறதே எனக்கு சில்லுன்னு இருக்கு இவர்கள் மீன் பண்ணது என்ன இன்னமா நீ தூங்குகிறாய் இன்னும் இழுத்து போர்த்து கொண்டு தூங்குகிறாயா இப்ப அவ சொல்றார் எனக்கு குளிர்லாம் இல்ல நீங்க கூப்பிடுறதுதான் எனக்கு குளிர் மாதிரி இருக்கு குத்துகிறது ஷில் என்ற அழையின் மின் நங்கை மீர் போதர்கின்றேன் நான் வந்து விடுகிறேன் உடனே வெளியில நின்னவர்கள் சொன்னார்கள் எல்லாம் தெரியும் நீ வாய் கிழிய பேசுவேன்னு எங்களுக்கு தெரியும் நாங்க கூப்பிடுறதும் உனக்கு குத்துறதா வாய் கிழிய பேசுகிறாய் வல்லை வல்லின்னு சொல்லுவார்களா இல்லையா அந்த மாதிரி அந்த வல்லிங்கிற வார்த்தை தான் வல்லை வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாய் அரிதும் எங்களுக்கு எவ்வளவுன்னு எப்பவே தெரியும் உடனே அவ ரீட்டாலியேட் பண்ணா வல்லீர்கள் நீங்களே நான் வல்லி என்னை பத்தி சொல்கிறீர்கள் அதெல்லாம் கிடையாது நீங்கதான் வல்லீர்கள் சொல்லி முடிச்ச உடனே அவளுக்கு தோணித்து என்ன இருந்தாலும் அவர்களெல்லாம் பெரியவர்கள் மூத்தவர்கள் நம்ம கூட்டின்னு போறதுக்காக வந்திருக்கிறார்கள் அவர்களை பத்தி இந்த மாதிரி பேசிட்டோமேன்னு உடனே அப்படியே பணிஞ்சு போய் நானே தான் ஆயிடுக தப்பு பண்ணவ நானேவா இருக்கட்டும் நான் தான் தப்பு பண்ணிட்டேன் பரவாயில்ல மன்னித்து விடுங்கள்னு டைரக்டா சொல்லாம நானே தான் ஆயிடுகனா உடனே அவர்கள் ஒல்லை நீ போதராய் நீ வாம்மா நீ நல்லவான்னு எங்களுக்கு தெரியும் நீ சீக்கிரவா ஒல்லை நீ போதராய் உனக்கு என்ன வேறு உடையை உனக்கு வேற என்ன சந்தேகம் காலையில எழுந்தா கண்ணனை வணங்க போகணும்னு உனக்கு தெரியாதா ஏன் நீ வராம வேற ஏதோ சிந்தனையில உள்ள உட்காந்துருக்கியா உனக்கு என்ன வேற சிந்தனை வேற என்ன சந்தேகம் உனக்கு என்ன வேறு உடையை ஒல்லை நீ போதறாயினார்கள் இப்ப அவர்கள் சமாதானம் ஆன உடனே இவ அடுத்த கல்வி கேட்டா எல்லாரும் போந்தாரா எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னா போந்தார் போந்த எண்ணிக்கொள் இப்ப அவர்களுக்கு ஒரு கோபம் வந்தது அந்த கோபத்தை காட்டினார்கள் போந்தார் போந்த எண்ணிக்கொள் நீயே வந்து எண்ணிக்கும் இது ஒரு பெரிய வீட்டில் பார்க்கலாம் பெரிய வீடுன்னா நிறைய ஆட்கள் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட்டு குடும்பம்னு இருக்குன்னு வச்சுப்போம் எங்கேயோ வெளியில புறப்படுவார்கள் அப்படி புறப்படும் போது எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரா நான் ரெடி நான் ரெடி அப்படின்னு வந்தா தான் இன்னும் ரெண்டு பேர் எல்லாரும் வந்துட்டார்களா அவர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் வரேன் நான் போய் ஏதாவது ஒரு வேலையை முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு அவர்கள் உள்ள போவார்கள் சின்ன பையன் இருந்தானா நான் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு நான் அதை முடிச்சிட்டு வரேன் நான் கம்ப்யூட்டர்ல பார்த்துட்டு வரேன் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் டிலே பண்ணுவார்களா இல்லையா அந்த கேள்விதான் இது எல்லாரும் போந்தாரா எல்லாரும் வந்தாச்சா எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் நான் கடைசியா வரேன் போந்தா போந்த எண்ணிக்கொள் எல்லாரும் வந்தாச்சு நீ ஏன் வேணா வந்து எண்ணிக்கோ எண்ணி பார்த்துக்கோ அப்படின்னு அந்த ஒரு சின்ன கோபத்தை அவர்கள் காட்டினார்கள் காட்டிட்டு நாங்கள் மாயனை பாடுகிறோம் மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை பாடுகிறோம் வல்லானை கொன்ற கொன்றவனை பாடி பாடுகிறோம் குவலையா பீடத்தை கொன்றவனை பாடுகிறோம்னு இந்த கான்வெர்சேஷன் இதுல ரொம்ப அழகு அது மாத்திரமில்ல இந்த வார்த்தைகளும் அழகு எல்லே இளம் கிடியே உள்ள தூங்கிறத சின்ன பொண்ணு எப்பவுமே கடைசியா யாரை வந்து எழுப்புவார்கள் இதுதான் துயிலடையினுடைய கடைசி பாசுரம் வீட்டுல கடைசியா சின்ன குழந்தை கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின் இல்லையா அந்த கடைசி பெண்ணை வந்து கூப்பிடுகிறார்கள் இந்த வார்த்தை பாருங்கள் எல்லே அது என்ன எல்லே தென் மாவட்டத்துக்காரி இல்லையா ஆண்டாள் என்ன இருந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் காரி அங்கதான் அந்த எலேம்பார்கள் கொஞ்சம் எட்டத்துல இருக்கக்கூடியவர்களை அது வழக்கு சொல் அந்த வட்டார சொல் எலே அந்த எலே தான் இங்க எல்லே அப்படின்னு ஆச்சு எலே இளம் கிளியே அதே மாதிரி வல்லின்னு சொல்றதும் அந்த வட்டாரத்தினுடைய வழக்கு யாராவது கொஞ்சம் ஒரு கிளெவர் கேர்ள் அப்படின்னு சொல்லணும்னா சரியான வல்லி அப்படிம்பார்கள் அந்த வல்லிங்கிறதத்தான் வல்லை அப்படின்னு ஒரு ரொம்ப அழகான ஒரு கான்வர்சேஷன் எப்படி வெளியில நிற்கக்கூடியவர்கள் உள்ள இருக்கக்கூடியவள் மாற்றி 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 அவர்களுக்குள்ள அந்த அந்த மூமெண்ட் எப்படி போய்கொண்டே இருக்கு இந்த பாசுரத்துக்கு இன்னொன்னு சொல்லுவார்கள் திருப்பாவை இது இப்பாசுரம் இரே நீங்க முப்பது பாசுரம் திருப்பாவைய உங்களால தினம் படிக்க முடியலன்னாலும் பரவாயில்ல இந்த ஒரு பாசுரத்தை படித்தால் போதும் ஏன் அப்படின்னா அதுல இதுல இருக்கும்னு இதுல நானே தான் ஆயிடுது அப்படின்னா அதுல ஒரு வைணவ லட்சணம் அதுல அதுல நிறைய சேர்க்கதை கொண்டு வராங்க ராமன் காட்டுக்கு போயிட்டான் அதுக்கு பரதன் எந்த விதத்துலயும் ஆளாகல கூனி கை கை தரசம் கொடுத்த வரம் பல விஷயங்கள் அதுல இருக்கு ஆனா பழைய பூரா பரதன் அதங்க உப்பு நோக்குறாங்க நானே தான் ஆயிட்டுக்கேன் வல்லானை கொன்றானேனும் ஆயிரம் யானை ஒரு தட்டில வச்சு போலையுற ஒரு யானை ஒரு தட்டுல வச்சு வல்லானை கொன்றானே அவனுடைய பொறாக்கிரமத்தீர்த்திய அவன் சாதாரண ஆள் இல்ல அவன் அவன் க அர்ஜுனன் குருட்சத்திர போர்ல ஏதோ திட்டான் சொன்னான்னு உடனே கண்ணனை பெருசா பார்க்கல விஸ்வரூபம் எடுத்தோம்னா தான் கண்ணனுடைய பொறாக்கிரமும் அர்ஜுனனுக்கே தெரிய வருதுன்றதெல்லாம் மகாபாரதத்துல நிறைய நீங்க நீங்க படிச்சிருப்பாங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அவன் அவன் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்லை அவன் யானையும் குவாலய யானையும் பண்ணுவான் ஆழமா மரத்து நிலைமைய ஒரு பாலகனாண்டால் ரங்கத்தரவனையால் முத்து தாபமும் முடிவில்லாத ஒரு அந்த அளவுக்கு கால வரையெல்லாம் கிடையாது அந்த நானே தான் ஆயிடுக்க சொன்னீங்க இல்லையா அதுதான் அந்த பணிவு நானே ஏற்றுக்கிறேன் எல்லா படியையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பணிவுதான் அந்த திருப்பாவையினுடைய அம்சம் அதனுடைய அந்த உள் சாரம் தாத்பரியம் எல்லாமே அதுதான் அதனால தான் இந்த பாசுரம் தான் திருப்பாவை அப்படின்னு சொல்றது உண்டு இந்த வல்லானை கொன்றானை சொன்னீங்களே அது ரொம்ப அழகான விஷயம் குவலையா பீடம் என்கிற யானையை கொன்றான் இதில் என்ன பெரிய விஷயம் இருக்குது யானையை கொல்லுவது அப்படின்னு கேட்கலாம் பாகவதத்தில் ஒரு காட்சி வரும் குவலையா பீடம் ரொம்ப அவசரமாக இருக்கும் சாதாரணமாக யானையே உயரம்தான் யானைக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அதோட கண் ரொம்ப சின்னது அந்த உயரத்துலேருந்து யானை கீழே பார்த்தா கீழே இருக்கிற எதுவும் அதுக்கு தெரியாது கால் தெரியாது அதுக்கு தன்னுடைய கால் தெரியாது எங்கே கால் இருக்குதுன்னு தெரியாது மோப்ப சக்தியில தான் அந்த கால் அப்படி மூவ் பண்ணும் தும்பிக்கை லாங்காக இருக்கிறதுனால அந்த மோப்ப சக்தியில மூவ் பண்ணிடும் அதுக்கு வந்து காலில் அதனால் எட்டத்துலேருந்து பார்ப்போம் அந்த இடத்துல ஒரு பொருள் இருக்குன்னா இங்கேருந்தே வாட்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நடையை மாற்றும் சில சமயத்தில் இந்த பாகன் அழைத்து கொண்டு வரக்கூடிய யானை பார்க்கலாம் கோவிலில் போது கூட அதுக்கு கால் எங்கே வைக்கிறோன்னு தெரியாது அது காலுக்கு பக்கத்தில் ஏதாவது ஒரு பொருள் வந்தால் அதுக்கு தெரியவே தெரியாது ஏன்னா அதனுடைய விஷன் அங்கே வராது குவலையா பீடம் ரொம்பவே பெருசு இந்த குவலையா பீடத்துக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துருந்தானா கம்சன் ஒரு நாள் இந்த கண்ணன் நீங்கள் வருவான் பதினோரு வயசு பையன் அவனுடைய வாசனையை கொண்டு வர சொல்லி அங்கே எத்தனையோ பேர் போனார்கள் இல்லையா ஆயர்பாடியிலேருந்து கொண்டு வர சொல்லி அந்த வாசனையை இந்த குவலையா பீடத்துக்கு திரும்ப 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 காமிச்சு இதுக்கு ஒரு ட்ரெயினிங் உன் பக்கத்தில் உன் காலுக்கு பக்கத்தில் இந்த வாசனை வந்ததுன்னு வச்சுக்கோ மிதிச்சிட்டு இதுக்கு அதுதான் ட்ரெயினிங் இப்போ என்னாச்சுன்னா இது வெயிட் பண்ணுறது அந்த வாசனை வந்தால் மிதிக்கணும் அப்படின்னு இது வெயிட் பண்ணுறது கண்ணன் என்ன பண்ணினான்னா தன்னுடைய தோழர்களோடு போனான் எப்போ பாரு இவன் தோளில் இந்த பக்கம் ரெண்டு பேர் தொங்குவான் அந்த பக்கம் ரெண்டு பேர் தொங்குவான் கண்ணன் இன்னும் ரெண்டு பேர் தோளில் தொங்குவான் இந்த சிறுவர்கள் எல்லாம் போனார்கள் அங்கே போன உடனே என்னாச்சு இந்த சிறுவர்களுக்கு யானை அந்த அவசரத்தில் தெரியல யானைக்கு இவர்களை தெரியல இவர்களுக்கு யானையை தெரியல உடனே இந்த குழந்தைகள் சாதாரணமாக இப்போ கூட பார்க்கலாம் ஒரு பந்தல் இருக்குன்னு வச்சுப்போம் பந்தலில் அந்த தூண் இருந்ததுன்னா இந்த குழந்தைகள் வந்து தூணை சுற்றி சுற்றி விளையாடும் இப்போ ஒருத்தன் சொன்னான்டே கண்ணா இங்கே ஒரு தூண்டான்னா இந்த யானையோட காலை பார்த்துட்டு இன்னொருத்த இங்கடா ஒரு தூண்னா சோ இது சுத்தி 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 இந்த குழந்தைகள் தூண் தூண் தூண்னு விளையாட இப்ப குவலையா பீடம் கம்ப்ளீட்லி கன்ஃபியூஸ்ட் ஏன்னா நாலு கால் கிட்டையும் அதே வாசனை கண்ணனோட தொங்கினவர்கள் தானே எல்லாருடைய வாசனையும் ஒரே மாதிரி இருக்கு இப்ப குவலையா பீடத்துக்கு என்ன ஆச்சுன்னா ஒருத்தன் வருவான் அவன மிதின்னு சொன்னியே இப்ப எந்த காலை தூக்கி யார மிதிக்கிறது நாலு காலையும் தூக்கி மிதிக்கலாம்னா யானையால குதிக்க முடியாது யானைக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது அந்த வெயிட் தாங்காது இப்போ எந்த கால தூக்கி யாரை மிதிக்கிறது யார் இதில் கண்ணன் கொடுத்த ட்ரைனிங் கம்ப்ளீட்டாக அதனுடைய இன்டெலிஜென்ஸை டிபெண்ட் பண்ணி கம்சன் ஒரு ட்ரைனிங் கொடுத்தான் ஆனால் கம்சனோட ட்ரெயினிங் மொத்தமும் அங்கே காணாமல் போச்சு இப்போ குவலையா பிடம் அப்படி கன்ஃபியூஸ் ஆகி நின்றுதா இல்லையா கண்ணன் என்ன பண்ணானா அதை தும்பிக்கையால் அப்படி ஒரு பிடி பிடிச்சு அந்த தும்பிக்கையை எடுத்து ஓங்கி அடிச்சான் மற்ற யானைகளை மற்றவர்கள் கொன்றதற்கும் குவலையாபீடத்தை கண்ணன் கொன்றதற்கும் வித்தியாசம் தும்பிக்கை யானையினுடைய பலம் எது தும்பிக்கைன்னு சொல்றமா இல்லையா அந்த பலத்தையே கண்ணன் பலவீனமாக மாற்றினான் எது பலவீன பலம்னு நினைக்கிறோமோ அந்த பலம் தெய்வத்துக்கிட்ட பலவீனமாக மாறிவிடும் அப்படிங்கிறத காட்டுறதுதான் அந்த வல்லானை கொன்றானை ரொம்ப அற்புதமான பாசுரம் காலத்தை வென்று பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவை ஆண்டாளுடைய பாசுரங்கள் இந்த அமுதத்தமிழ் நாளையும் தொடரும்